ஹேர் ஆயில் கேட்டுட்டு இருந்தீங்க. நூறு எம்எல் இரநூறு எம்எல் அந்த மாதிரி கொடுங்க, அரை லிட்டராக கொடுக்குறீங்க எங்களால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து அரை லிட்டர் தான் கொடுத்துட்ருக்கேன். ஒரே ஒருத்தவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் தான் கால் லிட்டர் கொடுத்தேன். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்கிட்ட பாட்டில் இல்லை, அதனால தான் அந்த மாதிரி கொடுக்கல. இந்த டைம் வந்து நூறு எம்எல் இரநூறு எம்எல் அதுக்கப்புறம் அரை லிட்ரு, உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம், சரிங்களா? ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி என் ஃப்ரெண்ட் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா, எனக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றனால தான் பண்ணாமல் இருந்தேன். ஏன்னா ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பொறுமை மிக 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 அவசியம். எடுத்த உடனே வந்து நம்ம பண்ண முடியாது, நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் தேவை. அதனால் வந்து இன்றைக்கி தான் ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. எப்படியோ ரெடி பண்ணியாச்சு. கொரியரும் இனிமேல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அப்புறம் சப்பாத்தி களி பழத்தை பற்றி தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. பழங்கள் வந்து அதிகமாக கிடைக்கல. நம்ம போய் பார்த்த இடத்துலையும் வந்து அதிகமாக சப்பாத்தி களி பழங்கள் இல்லை. இனி வேறு எங்கேயாவது போய் பார்க்குறேன். பழங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. எனக்கு வந்து பழங்கள் கிடைக்காதனால தான் நான் கொரியர் போட முடியாத சுச்சுவேஷன்.